திருச்சி நாடாளுமன்ற, அதாவது திருச்சி எம்பியை காணவில்லை, கண்டா வர சொல்லுன்னு சொல்லி போஸ்டர் ஒட்டியிருக்காங்க.
நான் ஏற்கனவே சொன்னேன். நீங்க என்ன இப்ப எத்தனை நாள் பாக்குறீங்க? என்ன காணலையா? நீங்க நீங்க என்ன ரிப்போர்ட்டர்? நீ தான் பாக்குறீங்களா? மோஸ்ட் நீங்க ஏன் எலெக்ஷன் அஞ்சு வருஷம் எது இப்படி இப்படி சொன்னீங்கன்னா இப்படி உண்மை எங்க சொல்றீங்க?
இல்ல சார், நான் நிறைய வாட்டி இப்ப ரீசெண்ட் எலெக்ஷன் டைம்ல தான் பாக்குறேன். அதுக்கு முன்னாடி உங்களை பார்த்தது இல்ல. உண்மையதான் சார் சொல்றேன்.
நீ எங்க இல்ல இல்ல நீ விடுங்க.
சார் கேட்டாரு, அதனால சார்ட்ட சொல்றேன்.
நீ உண்மை சொல்லையா பொய் சொல்ற? நீ நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, யார்ட்டையோ காசு வாங்கிட்டு சொல்ற, அல்லது யாருக்கோ அடிமையா சொல்ற.
நான் போய் சொல்லல சார், அப்படி கிடையாது சார். சார் நீங்க கடந்த மூணு வருஷமா
ஆமா, அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏயா மூணு வருஷமா இல்ல, நான் அஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கேன். நீ பாக்கல, நீ சொன்னா நீ ஊர்ல இல்லைன்னு அர்த்தம்.
வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கு.
சார் அப்படி கிடையாது சார்.
இல்ல நீ யார்ட்டையோ காசு வாங்கிட்டு சொல்றேன்னு அர்த்தம். வேற ஆளு வேற ஆளு கேளு, நீ விடு.
தம்பி தம்பி சும்மா சும்மா தம்பி சும்மா.
உனக்கு உனக்கு உங்கள் மாதிரி சீமான் சீமான் பேசுற மாதிரி சீமான் பேசுற மாதிரி கெட்ட வார்த்தையில பேசினா தான் நீ எல்லாம் அடங்குவா போட்டுருக்கு.
அண்ணா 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 இங்க அண்ணா அண்ணா விடுங்கண்ணா. அண்ணா அண்ணா விடுங்கண்ணா. அண்ணா அண்ணா விடுங்கண்ணா. அண்ணா
என்ன கேள்வி யாரை பார்த்து கேட்கிற?
பிரதமர் வந்து
நீ என்ன என்ன பெரிய யோக்கிய மாதிரி மூணு வருஷம் பாக்கல நீ சொல்ற. நீ ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்குறது? ஒரு சர்டிஃபிகேட் கேட்டானா வேலையை பாரியா?
அண்ணா ஒரு சண்ணே அண்ணா ஒரு சங்கண்ணே அண்ணா ஒரு சங்கண்ணே
பிரச்சனை என்ன வேணாலும் கேட்பியா?
சார் அப்படி கிடையாது
ஆ, நிறுத்து, பேச்ச நிறுத்து, பேச்ச நிறுத்து.
அண்ணா அண்ணா
உனக்கு நீ கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. இஷ்டம்னா இடையில போயிட்டே இரு. நீ யார்? எந்த பேப்பர்? எந்த எந்த டிவி?
சார். போஸ்டர் பொது இடத்துல ஒட்டி இருக்கு சார்.
எந்த டிவியா நீ? எந்த டிவி அது சொல்லு.
ஏபிபி நாடு சார்.
ஏபிபியாது ஓபிபியாது போயிட்டே இரு, வேலையை பார்த்துட்டு.
பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்பலாம்
உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
அண்ணா ஒரு சங்கண்ணே.
மரியாதையா கேட்டா மரியாதையா பதில் சொல்லுவேன்.
திருச்சியில ஒட்டி இருக்காங்களேன்னு கேட்டேன் சார்.
நிறுத்திய திருச்சியில ஒட்டுறதுக்கு ஏயா எல் தமிழ்நாடு முழுதும்
ஏன்பா அண்ணா அண்ணா ஒரு சண்ணே அண்ணா ஒரு சண்ணே அண்ணா வேணாண்ணா அண்ணா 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 வேணாங்கண்ணா.
ஒரு இல்ல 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 அதனால ஒரு நிமிஷங்க முடிச்சு அவர் கேட்கறாருல, ஒரு நிமிஷம்.
அண்ணா அண்ணா விடுங்கண்ணா.
தமிழ்நாடு முழுவதும் எதிர்கட்சிகளின் சார்பில் எம்பி படங்களை போடாம எல்லா தொகுதியிலையும் எம்பியை காண ஒட்டியிருக்கான்.
பிஜேபியோட
எல்லா இடங்கள்லையும் பிஜேபி அதிமுக காரங்க எல்லா திருச்சியில மட்டும் இல்ல, எல்லா தொகுதி போய் பார்த்துட்டு வாங்க.
முப்பத்தொன்பதாயிரம் ஒட்டி இருக்கு.
எல்லா தொகுதியிலையும் எம்பியை காணா எம்பியை காணோம். எல்லா எம்பி என்ன அமெரிக்காவை போயிட்டான். எல்லா எம்பி இங்கே தான், திமுக எம்பி, காங்கிரஸ் எம்பி, எல்லா எம்பி இங்கே தான் இருந்தோம். எனக்கு என்னன்னா, நீ பார்க்கலன்னா, நீ வராம போயிட்டேன்னா நான் வழி நிறுத்தமா? நீ எப்படி சொல்லலாம் நான் பார்க்கல ரெண்டு வருஷமா இப்பதான் பாத்தீங்க, நீ எப்படி சொல்லலாம்? நீ என்ன அரசியல்வாதியா? எனக்கு எதிர்கட்சியா நீ?
அண்ணா ஒரு சண்ணே அண்ணா ஒரு சண்ணே.
பேப்பர்காரன்னா பேப்பர்காரன் மாதிரி, டிவிக்காரன் டிவிக்காரன் மாதிரி கேள்வி கேட்கணும்ல.
வந்து வழக்கமாவே வந்து பிரதமர் வந்தாலே ஒரு பிரபலமான நபர்கள் வந்து இப்ப சேருவாங்க சேருவாங்கன்னு சொல்றாங்க. அந்த வரிசையில உங்களையும் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவனை செருப்பால் அடிப்பேன். அது மாதிரி சொல்றவனே செருப்பால். இனிமே சீமான் மாதிரி பேசுறேன்னு நானும் முடிவு பண்ணிட்டேன். என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னா என்னுடைய பதில் இப்படிதான் இருக்கும். ஏன்ட்ட ஐம்பது வருஷம் அரசியல்ல இருக்கிற என்ன நீங்க, உங்களுக்கு என்ன உங்க வயசு, நீங்க எல்லாம் ரிப்போர்ட்டர்ஸ் இருபத்தஞ்சு முப்பது இருக்கும். உங்களுக்கு முந்தி முப்பது வருஷத்துக்கு முந்தைய அரசியல்ல இருக்கேன். யார்கிட்ட என்ன கேட்கறேன்னு ஒரு தரம் வேணும். நீங்க போய் இப்ப ஸ்டாலினை பார்த்து கேட்பீங்களா? கேளுங்களேன் போய். அங்கேயே பின்னாடி எல்லாம் போட்டு மொத்திடுவான். என்ன ஒரு விவஸ்தை வேணுமில்ல? விவஸ்தை இல்லாம கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? எவனாவது ஒருத்தன் இந்த ஊடகம் பேர்ல வச்சுக்கிட்டு ஐயாயிரம் பேர் வியூவர்ஸை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூம்ல உட்காந்துக்கிட்டு பொழப்பு நடத்துறான். நானும் பேட்டி கேட்டா கொடுக்குறேன், பாவம் பொழைச்சிட்டு போறாங்கன்னு.
நிறைய சேனலுக்கு நான் தான் பேட்டி கொடுக்குறேன். வேற யாரும் போய் தனியாக ஒன் டு ஒன்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் கொடுக்குறது போய் தொலைஞ்சு போகிறான், வாழ்ந்துட்டு போகிறான்னு தான் சொல்கிறேன். சில பேர் அதை நம்பியே இருக்கான் பாவம், அதில் ஏதாவது வருமானம் வரும், காசு வரும், போயிட்டு போகிறான்னு கொடுக்குறேன். அந்த மாதிரி சில பத்திரிகைகளில் சில பேர் வந்து கண்டதை போட்டுட்டு இருக்கான். அதை எடுத்து பெரிய பத்திரிகைகள், ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள், அதுல எல்லாம் அந்த மாதிரி கேட்கவும் கூடாது, போடவும் கூடாது. நான் எங்காவது போகிறது இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன உங்களுக்கு ஏன் நீங்கள் ஏன் முந்திக்கிட்டு எங்காவது அனுப்ப பார்க்குறீங்க?
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
அதனால நீங்கள் நினைச்சாலும் அனுப்ப முடியாது. அதனால எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணணும்னு.
அது மாதிரி செய்யறது அது பாஜகவினர் திட்டமிட்டே செய்யறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க எவன் செய்தாலும் எனக்கு அது கவலை. எவனோ ஒருத்தன் செய்யறான் ஊடகத்தில், உங்களுக்கு என்ன வந்தது? அவன் கொடுக்குறான், அவன் அவனுக்காக கொடுக்குறான்னு வச்சுங்க. யாரோ எதிர்கட்சிகள் பிஜேபி சொல்றாங்க, அதிமுக சொல்றாங்க, யாரோ சொல்றாங்க. நீங்க அதை வரைஞ்சு கட்டிட்டு என்கிட்ட கேட்காத செய்யணும்ல, போட்டு போட்டு கேட்குறீங்களே.
இல்லை, இதனால தேர்தலில் வாக்கு பாதிக்கும்.